മഞ്ഞോലുക്ക് മഞ്ചും വരെ നല്ല അൻപേ അൻപേ തൊട്ട ഉടൻ സുട്ടതെണ്ണ കട്ട് വട്ട നീളവും കണ്ണേ എണ്ണേ கூடாதினம் வானம் தோச மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையு அன்பே என் அன்பே மேடையை போன வாழ்க்கை பிழகி செல்ல போடையை போல உறவும் அல்ல பாதைகள் மாறியே பயணம் செல்ல விண்ணோடு தானுளாவும் வெள்ளி வண்ண நிலாவும் என்னோடு நீ வந்த அன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பு என் அன்பு தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டதவு வட்ட நீளவோ கண்ணே என் கண்ணே பூபாலவே கூடாதன வானம் உண்டோ சொல் மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லை அங்கே என தாமரை மேலே நீர்த்துளி போதைவனும் தலையும் வாழ்வரின் நண்பர்கள் போலி வாழ்வதற்கு மாலையும் சொந்தங்களே இல்லாமல் பந்த பாசம் கொள்ளாமல் உவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல் മഞ്ഞം വന്നുക്ക് മഞ്ചം വര നോ അൻപ തോട്ടവുടൻ സുട്ടെന്ന കട്ടലു വട്ട നീലവും കണ്ണി എൻ കണ്ണി പൂമാളമേ കൂടാതെ വളം மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என்